ஃப்ரெண்ட்ஸ், தகதகன்னு கொளுத்துற இந்த வெயிலில் குழந்தைங்க வந்து ஆசையாக மில்க் ஷேக் கேட்குறாங்களாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்க, அவங்க விரும்பி குடிப்பாங்கங்க. உங்களை விடவே மாட்டாங்கங்க, திரும்ப திரும்ப கேட்பாங்கங்க. அதாவது ரெண்டு பால் கேக் எடுத்துக்கோங்க. அதை ஒரு கிளாஸ் பால், பசும்பால் இல்லை பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரிங்க, கொதித்து ஆற வச்ச பாலில், திக்கான பாலில் கலந்து அடிங்க மிக்சியில். அதுக்கப்புறம் ஒரு spoon brown sugar, organic brown sugar சேர்த்தி அடிங்க. அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் ஏலக்காய் தூள் போட்டு கொடுங்க. குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்கங்க. அவங்களுக்கு வந்து பாலோட முழு சக்தியும் கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's Corner YouTube channel.